இலங்கையில் குவிக்கப்பட்டுள்ள இந்திய பிரபு பாதுகாப்பு குழுக்கள். நாட்டில் பல்வேறு பிரச்சினைகளினால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். சஜித். ட்ரம்பின் வரியில் சிக்கிய இலங்கை, காத்திருக்கும் பெரும் ஆபத்து. இலங்கை விஜயம் குறித்து இந்திய பிரதமர் வெளியிட்டுள்ள தகவல். தற்காப்பு என்பது கொலையாகாது, நியாயப்படுத்தும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர். இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ள தேசபந்து தென்னகோன். நித்யானந்தா உயிரிழப்பா, வைரலான விடயங்களுக்கு முற்றுப்புள்ளி. அமெரிக்க புதிய வரி பரிந்துரைகளை சமர்ப்பிக்க ஜனாதிபதியினால் குழு நியமனம். வடக்கு சமஷ்டி அதிகார பகிர்வுக்கு ஒத்துழைப்பை வழங்குங்கள், வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு கோரிக்கை. இந்தியாவிலிருந்து உயர்மட்ட பிரபு பாதுகாப்பு குழு இலங்கை வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகைக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்பார்வையிட இந்த குழு இலங்கைக்கு வந்துள்ளது. அத்துடன் உள்ளூர் பாதுகாப்பு நிறுவனங்களுடன் ஒருங்கிணைக்கவும் இந்த பிரபு பாதுகாப்பு குழு இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் காரணமாக கொழும்பு மற்றும் பல புறநகர் பகுதிகளில் சிறப்பு போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணம் ஏப்ரல் நான்காம் தேதி தொடங்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டு மக்கள் தற்பொழுது பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் மிகவும் துன்பமான வாழ்க்கையை அனுபவிக்கின்றனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கடுவல பகுதியில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். மக்களின் வருமானம் தொடர்ந்து குறைந்து வரும் நிலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் அதிகரித்துக் கொண்டே செல்வதாக தெரிவித்துள்ளார். பால்மா, அரிசி, தேங்காய் போன்ற அத்தியாவசிய பொருட்களின் விலைகளும் அதிகரித்துள்ளதாகவும் இந்த கடுமையான சூழ்நிலையில் அரசாங்கத்திடம் எந்த தீர்வுகளும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் பிரச்சினைகள் அதிகரிக்கும் போது அரசாங்கத்தினர் பிரச்சினைகளை கிண்டலாக பேசுகின்றனர் எனவும் ஜனாதிபதி முதல் அமைச்சர்கள் வரை அனைவரும் பேசுவதில் மட்டும் திறமையானவர்கள் எனவும் சஜித் குற்றம் சுமத்தியுள்ளார். ஆனால் அவர்களின் உரைகளில் யாருக்கும் பயனுள்ளதாக கூடிய தீர்வோ திட்டமோ பார்வையோ இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். உணவுப் பொருட்களின் விலை அதிகரிப்பால் பெரும்பாலான மக்கள் நெருக்கடிகளுக்கு மத்தியில் வாழ்க்கையை வாழ்கிறார்கள் எனவும் உலகளவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியைப் போல் மக்களின் வாழ்வின் மகிழ்ச்சியையும் கணக்கிடும் புதிய கருவிகள் பயன்படுத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார்.
ஆனால் இலங்கை அரசு இந்த சர்வதேச நிலைமைகளை புரிந்து கொள்ள முடியாத முறையில் செயற்படுகிறது எனவும் குற்றம் சுமத்தியுள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்புகளினால் இலங்கையின் ஆடை ஏற்றுமதி துறை பெரிதும் பாதிக்கப்படும் என சஜித் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த புதிய வரி கட்டண உயர்வினால் இலங்கை பொருளாதாரத்திற்கு ஏற்படும் பாதிப்புகளை அரசாங்கம் கணிக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசாங்கத்தால் எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை. வரி அதிகரிக்கப்பட்டால் நாட்டின் ஏற்றுமதி துறைக்கு பெரும் சேதம் ஏற்படும். ஆனால் இதை சமாளிக்க எந்த திட்டமும் அரசாங்கத்திடம் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியல் நடவடிக்கைகள் மாற்றமடைந்துள்ளதாகவும் அவர்கள் ஆட்சிக்கு வரும் முன்பு போராட்டங்களை ஆதரித்திருந்தாலும் அதிகாரத்திற்கு வந்த பின்னர் போராட்டங்களை கட்டுப்படுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா அறிவித்துள்ள தள்ளுபடி செய்யப்பட்ட பரஸ்பர வரி விதிப்பில் அதிக வரி விதிக்கப்பட்ட நாடுகளின் வரிசையில் இலங்கை ஆறாவது இடத்தில் உள்ளது. இதற்கமைய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு சதவீத பரஸ்பர வரியை அறிவித்துள்ளார். இன்றைய தினம் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் உலக நாடுகளுக்கான பரஸ்பர வரி விதிப்பு தொடர்பான அறிவிப்புகளை நேரலையில் வழங்கியிருந்தார். இதன்போது அமெரிக்கா மீது வரி விதிக்கும் நாடுகளை கொண்ட வரி விதிப்பு பட்டியல் ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டது. அதில் பிற நாடுகள் அமெரிக்காவுக்கு விதிக்கும் வரி வீதமும் அமெரிக்கா அதற்கு விதிக்கவுள்ள தள்ளுபடி செய்யப்பட்ட பரஸ்பர வரி வீதமும் உள்ளடக்கப்பட்டிருந்தன. அதற்கமைய அந்த பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருந்தவாறு இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு சதவீத பரஸ்பர வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்தார். அதேவேளை பிரித்தானியாவுக்கு பத்து வீதம், இந்தியாவுக்கு இருபத்தி ஆறு வீதம் மற்றும் சீனாவுக்கு முப்பத்தி நான்கு வீதம் என அனைத்து நாடுகளுக்குமான வரி விதிப்புகள் தொடர்பில் அறிவிக்கப்பட்டது. அமெரிக்காவின் வரி விதிப்பு உலகில் வர்த்தக போரை ஏற்படுத்தும் என்ற அச்சம் நிலவி வரும் நிலையிலும் இலங்கையில் தற்போது இருக்கும் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலும் ட்ரம்பின் அறிவிப்பு பெரும் பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாளை முதல் ஆறாம் தேதி வரை இலங்கைக்கான விஜயத்தில் ஈடுபட உள்ளார். இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த வருகை குறித்து தனது சமூக ஊடக கணக்கில் ஒரு பதிவை வெளியிட்டார். அவரது பதிவில், எனது இலங்கை பயணம் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நடைபெறும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிகரமான இந்திய பயணத்தை தொடர்ந்து இந்த பயணம் நடைபெறுகிறது. பன்முகத்தன்மை கொண்ட இந்தியா இலங்கை நட்பை நாங்கள் மதிப்பாய்வு செய்வோம். மேலும் ஒத்துழைப்பின் புதிய வழிகளை பற்றி விவாதிப்போம். அங்கு நடைபெறும் பல்வேறு சந்திப்புகளை நான் எதிர்பார்க்கின்றேன் என பதிவிட்டுள்ளார். இலங்கை வரும் இந்திய பிரதமர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் ஹரிணி அமரசூரியவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளார். இதன்போது புதிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளன. இதேவேளை இந்திய அரசின் நிதியுதவியின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட செயற்திட்டங்களை மக்களிடம் கையளிக்கும் நிகழ்விலும் இந்திய பிரதமர் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்காப்பு என்பது குற்றமல்ல என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு காலகட்டத்தில் பட்டலந்த சித்திரவதை கூடத்தில் நடந்த குற்றங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் தாக்கப்படும் போது அதை அரசாங்கம் கட்டுப்படுத்துகிறது, அது கொலையாகாது என்றும் இதனை தாம் கூறவில்லை என்றும் அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உதாரணமாக, இங்கு ஒருவரின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு அவர்கள் தங்களை தற்காத்துக் கொண்டால் அது கொலையாக கருதப்படாது. யாராவது உங்களை தாக்கி நீங்கள் உங்களை தற்காத்துக் கொண்டால் அவர்கள் இறந்தால் அது கொலையல்ல. ஆங்கிலத்தில் இது சுய பாதுகாப்பல்லது சிங்களத்தில் ஆத்மா அரக்ஷவ என்று அழைக்கப்படுகிறது என்று வஜிர அபேவர்தன குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த சம்பவத்தை பொறுத்தவரை அது இருநூற்று பத்து பக்கங்களை கொண்ட அறிக்கையாகும். அதில் சுமார் நூற்று ஐம்பது பக்கங்கள் தற்போதைய அரசாங்கத்துடன் தொடர்புடையவையாகும், ஐக்கிய தேசிய கட்சியுடன் தொடர்புடையதல்ல. அதில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக ஒரு பரிந்துரை கூட இல்லை என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழுவின் வெளிப்பாடுகளின்படி பல்வேறு குழுக்கள் கடத்தப்பட்டு பட்டலந்த வீட்டு வளாகத்திற்கு கொண்டுவரப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர் அல்லது காணாமல் போனார்கள். இந்த நிலையில் வஜிர அபேவர்தன கூறுவது போன்று இந்த நடவடிக்கைகள் உண்மையில் தற்காப்பு நடவடிக்கைகளா என்று கொழும்பின் ஊடகம் ஒன்று கேள்வி எழுப்பியுள்ளது. அரசாங்கம் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆசிரியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு எந்த வகையிலும் போதுமானதல்ல என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தற்போதைய சுற்றறிக்கையின்படி ஆசிரியர்களின் சம்பளம் மூவாயிரம் ரூபா முதல் பத்தொன்பதாயிரம் ரூபா வரையிலான அளவில் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அடிப்படை சம்பள உயர்வு இடம்பெற்றிருந்தாலும் இதற்கு முன் வழங்கப்பட்ட ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்துடன் சேர்க்கப்பட்டதனால் இவ்வாறு அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அனைத்து அரசு ஊழியர்களும் இருபதாயிரம் ரூபாய் ஊதிய உயர்விற்காக போராடிய நிலையில் அது இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட அதிகாரிகளின் வழிகாட்டல்களின் அடிப்படையில் தேசிய கல்வி நிறுவனம் ஊடாக முதலாம் தரம் மற்றும் ஆறாம் தர பாடத்திட்டங்களில் மாற்றங்களை அரசாங்கம் கொண்டுவர முயற்சி செய்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார். கட்சியின் செயற்பாட்டாளர்களாக கூறிக்கொள்ளும் இந்த அதிகாரிகள் மீது கணக்காய்வு பிரிவு உள்ளிட்ட பல்வேறு தரப்புகளினால் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான பின்னணியில் குறித்த அதிகாரிகளின் வழிகாட்டல்களில் பாடத்திட்ட மாற்றம் செய்வதானது அரசாங்கத்தின் தற்கொலை முயற்சியாகவே கருதப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். பாடத்திட்டம் எட்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதுப்பிக்கப்பட வேண்டும். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இதற்கான மாற்றங்கள் மேற்கொள்ளப்படாததால் சுமார் நாற்பத்தி மூன்று லட்சம் மாணவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பழைய பாடத்திட்டத்தின்படி கல்வி பயில வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் முதலாம் மற்றும் ஆறாம் தர பாடத்திட்டங்களில் பெரும் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட உள்ளதாக அரசு தெரிவித்திருந்தாலும் இவ்வாண்டு ஏற்கனவே மூன்று மாதங்கள் கடந்த நிலையில் அந்த மாற்றங்கள் குறித்து அதிபர்கள், ஆசிரியர்கள் எவருக்கும் தெளிவான தகவல் வழங்கப்படவில்லை என்றும் ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். கடந்த இருபதாம் தேதி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் தேசபந்து தென்னகோன் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை அன்றிலிருந்து இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கு திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் இருபது நாட்கள் தலைமறைவாக இருந்த அவர் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி மாத்தறை நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இந்த நிலையில் இருபதாம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் அருண புத்ததாச உத்தரவிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தோராம் தேதி மாத்தறை வெலிகமவில் உள்ள ஒரு ஹோட்டல் முன் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டின் பேரில் தேசபந்து தென்னகோன் உட்பட எட்டு பேரை கைது செய்யுமாறு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நீதிமன்றம் உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. நித்யானந்தா உயிரிழந்து விட்டதாக சமூக வலைதளங்கள் ஊடாக வெளிநாட்டு ஊடகங்கள் வரையில் செய்தி வெளியாகி தற்போது வைரலாகி வருகின்றது. இந்த நிலையில் அவர் நேரலையில் தோன்றுவார் என கைலாசா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஆன்மீக சொற்பொழிவுகளை நடத்தி வரும் இவர் மீது பலதரப்பட்ட முறைப்பாடுகள் அடுத்தடுத்ததாக எழுந்தமையினால் அவர் மிகவும் தேடப்பட்ட நபரானார். இதனையடுத்து இந்தியாவில் தலைமறைவாகி ஒரு தீவையே உருவாக்கி அந்த தீவுக்கு கைலாசா என்று பெயர் வைத்தார். இது ஒரு இந்துக்களுக்கான நாடு என்றும் தனி கரன்சி, தனி கடவுச்சீட்டு, தனி கொடி ஆகியவற்றை உருவாக்கியிருப்பதாகவும் தெரிவித்து தொழில் தொடங்க வருமாறு தமிழக மக்களுக்கு அழைப்பு விடுத்தார். ஐந்து ஆண்டுகளாகவே அவர் டயாலிசிஸில் சிகிச்சை எடுத்துக் கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் அவர் இறந்துவிட்டதாக செய்திகள் வெளியாகின. இருப்பினும் அவை மறுக்கப்பட்டதை அடுத்து அண்மையில் பொலிவியா நாட்டில் நில ஒப்பந்த விவகாரத்தில் அந்நாட்டு அரசு மோசடி குற்றச்சாட்டு சுமத்தியதுடன் நித்யானந்தாவின் பல பிரதிநிதிகளை நாட்டை விட்டும் வெளியேற்றியது. இவ்வாறு நித்யானந்தா தொடர்பிலான சர்ச்சைகள் தொடர்ந்த நிலையில் உடல்நலக்குறைவால் நித்யானந்தா மரணமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் நித்யானந்தாவின் உறவினர் ஒருவர் வெளியிட்ட காணொலி வைரலாகிய நிலையில் இதுகுறித்து முகநூலில் விளக்கமளித்த கைலாசா அவர் உயிருடன் இருப்பதாக தகவல் தெரிவித்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்துள்ள புதிய பரஸ்பர வரியினால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகள் குறித்து ஆழமான ஆய்வு மேற்கொண்டு அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை சமர்ப்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குழு ஒன்றை நியமித்துள்ளார். அதன்படி நிதியமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர், வெளியுறவு அமைச்சின் பொருளாதார விவகாரங்களுக்கான பணிப்பாளர் நாயகம், ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ, இலங்கை வர்த்தக சபையின் பிரதான பொருளாதார கொள்கை ஆலோசகர் ஷிரான் பெர்னாண்டோ, அஷ்டப் ஒமர், ஷிராட் அமலின் மற்றும் சைப் ஜெபர்ஜி ஆகியோர் இந்த குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை ஏற்படுத்த பெறுமதிமிக்க ஒத்துழைப்பை வழங்குமாறு வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு கோரிக்கை விடுத்துள்ளது. இந்திய பிரதமர் இலங்கைக்கு வர இருக்கின்ற நிலைமையில் தமிழ் மக்களுக்கு சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வழங்க முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என பிரதமருக்கான மகஜர் ஒன்றை யாழ் இந்திய தூதரகத்தில் இன்று கையளித்தனர். இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் இன்று நடாத்திய ஊடக சந்திப்பின் போதே இதனை தெரிவித்துள்ளனர். அந்த மகஜரில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் மூன்றாம் தேதியாகிய இன்று இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் எட்டு மாவட்டங்களிலும் இயங்கும் சிவில் அமைப்புகளின் வலைப்பின்னலான வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு ஆகிய நாம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் இலங்கையின் நீண்டகால தேசிய பிரச்சினையை நிரந்தரமாக தீர்ப்பதற்கு இந்திய அரசின் பெருமதிமிக்க ஒத்துழைப்பை வழங்குமாறு பகிரங்கமாக வேண்டுகோள் விடுக்கிறோம். ஒரு நட்பான அயல்நாடு எனும் வகையில் இலங்கையின் நெருக்கடி காலங்களில் இந்தியா எப்போதும் உதவி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா வழங்கிய மாபெரும் பங்களிப்பை நாம் எப்போதும் நன்றியுடன் நினைவிற்கொண்டுள்ளோம். அவ்வாறே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இலங்கையின் தேசிய பிரச்சினையை தீர்ப்பதற்கு நடுவராக இந்தியா ஆற்றிய வகிப்பாகத்தையும் நினைவிற்கொண்டுள்ளோம். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலம் இலங்கையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பிற்கு அறிமுகப்படுத்தப்பட்ட பதிமூன்றாவது திருத்தச் சட்டமானது குறிப்பிட்ட சில உரிமைகளை இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சார்ந்த தமிழ் பேசும் மக்களுக்கும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் உறுதிப்படுத்தியுள்ளது. குறிப்பாக இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைக்கப்பட்டு இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மாகாண ஆட்சி வழங்கப்பட்டது. அத்துடன் தமிழ் மொழியானது இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் அலுவல்கள் மற்றும் நிர்வாக மொழியாக ஏற்கப்பட்டுள்ளது. மேலும் மாகாண உயர் நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டு அவற்றுக்கு மேன்முறையீட்டு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரதான நோக்கமானது தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதும் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சார்ந்த தமிழ் பேசும் மக்களுக்கு அதிகார பகிர்வு அளிப்பதுமாகும். எனினும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டமானது வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சார்ந்த மக்களுக்கு இறையாண்மை உரிமைகளுடன் கூடிய நிலையான அதிகார பகிர்வை உறுதிப்படுத்தவில்லை. இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியானவர் தனது மீ உயர் அதிகாரத்தை பயன்படுத்தி மாகாண ஆட்சியை செயலிழக்க செய்ய முடியும் என்பது இந்த மாகாண ஆட்சி முறைமையின் இன்னொரு மட்டுப்படுத்தலாகும். ஒரு துரதிருஷ்டவசமான நிகழ்வாக இலங்கையின் உச்ச நீதிமன்றமானது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இணைப்பானது செல்லுபடியற்றதும் சட்டவிரோதமானதும் என பிரகடனப்படுத்தியது. இது இந்த பிரதேசத்தை சார்ந்த தமிழ் பேசும் மக்களுக்கு ஓர் அரசியல் பின்னடைவாகும். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இலங்கையின் அரசியலமைப்பில் உள்வாங்கப்பட்டு முப்பத்தைந்து வருடங்கள் கடந்துவிட்ட இந்த இடைப்பட்ட காலத்தில் இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக உள்நாட்டு போர் நடைபெற்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவுற்றது. போரின் போதும் போர் முடிவுற உடனடி காலகட்டத்திலும் பொதுமக்கள் மீது பாரதூரமான மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான மீறல்கள் மேற்கொள்ளப்பட்டன.
போரின் போதும் போர் முடிவுற உடனடி காலகட்டத்திலும் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த அரசுகள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அதிகார பகிர்வை உறுதிப்படுத்தாததுடன் இராணுவ மயமாக்கலையும் சிங்கள காலனித்துவத்தையும் பௌத்த மயமாக்கலையும் விரிவாக்கினர். அத்துடன் தமிழ் பேசும் மக்களின் மொழி உரிமை மற்றும் கலாச்சார உரிமைகள் மறுக்கப்பட்டுள்ளன. அற அனுசரணையுடன் கூடிய பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களும் அத்துமீறல்களும் தொடர்கின்றன. இந்த பிரதேசங்களைச் சார்ந்த தமிழ் பேசும் மக்களின் அரசியல், சமூக, கலாச்சார, பொருளாதார உரிமைகள் அரச கொள்கைகளாலும் நடைமுறைகளாலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. எமது கடந்த கால அரசாங்கம் நிகழ்கால அனுபவங்களின் அடிப்படையில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தில் காணப்படும் அதிகார பகிர்வு முறையானது நிலைபேறானதல்ல என எந்த நேரத்திலும் இலங்கை அரசானது மாகாண அதிகாரத்தை மீளப்பெற முடியும். எனவே வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சார்ந்த தமிழ் பேசும் மக்கள் சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வு முறையே எமக்கு கௌரவமான உரிமைகளுடன் கூடிய வாழ்வை உறுதிப்படுத்தக்கூடிய நிலைபேறான ஒரே முறைமை என்று திடமாக நம்புகிறோம். அந்த வகையில் தங்களுக்கு நல்வரவு கூறுவதுடன் இலங்கைக்கான தங்களின் உத்தியபூர்வ வருகையை நாம் உணர்வாக கௌரவிப்பதுடன் இலங்கையில் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை ஏற்படுத்த தங்களின் பெருமதிமிக்க ஒத்துழைப்பை வழங்குமாறு இந்த பகிரங்க வேண்டுகோளை முன்வைக்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் தபால் மூலம் வாக்களிப்பதற்காக தேர்தல் ஆணையம் சுமார் ஏழு லட்சம் விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுடையவர்களுக்கான விண்ணப்ப செயல்முறை மார்ச் மூன்று தொடங்கி மார்ச் பதினேழாம் தேதி நிறைவடைந்தது. இதற்கிடையில் தேர்தல் பணிகளுக்காக நியமிக்கப்பட்ட அரசு அதிகாரிகள் குறித்த தகவல்களை தொகுக்கும் பணி நிறைவடையும் தருவாயில் இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இன்னும் தங்கள் விவரங்களை சமர்ப்பிக்காத பொது அதிகாரிகள் உடனடியாக அவ்வாறு செய்யுமாறு தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். அத்தகைய அதிகாரிகள் தங்கள் தகவல்களை தங்கள் நிறுவன தலைவரின் பரிந்துரைகளுடன் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகத்திற்கு அனுப்ப வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா மற்றும் இரு சந்தேக நபர்களும் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூவரையும் மகர நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போதே நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கிரிபத்கொட பகுதியில் உள்ள அரசாங்க நிலத்தை போலி பத்திரங்களை பயன்படுத்தி விற்பனை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூன்று பேர் கடந்த மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கச்சதீவு மீட்பு தொடர்பான தீர்மானத்தில் சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி இடையே காரசார விவாதம் நடைபெற்றது. தமிழக சட்டப்பேரவையில் நேற்று கச்சதீவு மீட்பு தொடர்பான அரசினர் தனி தீர்மானத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்தார். அதன் மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி பேசியதாவது: கச்சதீவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது தாரை வார்க்கப்பட்டது.
இதனால் இந்தியாவின் சர்வதேச கடல் எல்லை மிகவும் சுருங்கியது. அடிக்கடி இலங்கை கடற்படை நமது மீனவர்களை கைது செய்வது, துப்பாக்கிச்சூடு நடத்துவது, மீனவர்களின் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பில்லாத சூழ்நிலை ஏற்படுத்துவது என தொடர்ந்து வருகிறது. நாடாளுமன்றத்தில் அனுமதி பெறாமல் கச்சதீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது செல்லாது. அதை திரும்ப பெற மத்திய அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் கச்சதீவு தொடர்பான தனி தீர்மானத்தை கொண்டு வந்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு வழக்கு நடத்தப்பட்டு வருகிறது. நானும் பிரதமர் மோடியை சந்திக்கும் போதெல்லாம் கச்சதீவு குறித்து வலியுறுத்தி வந்தேன். இந்த அரசு கடந்த நான்கு ஆண்டுகளாக இப்பிரச்சனையில் என்ன நடவடிக்கை எடுத்தது? இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முப்பத்தெட்டு திமுக எம்பிக்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முப்பத்தொன்பது எம்பிக்களும் நாடாளுமன்றத்தில் எடுத்து சொன்னால்தான் தீர்வு கிடைக்கும். தமிழக மீனவர்கள் பாரம்பரியமாக கச்சதீவை பயன்படுத்தி வந்தனர். நமது மீனவர்கள் அடிக்கடி இலங்கை கடற்படையினரால் துன்புறுத்தலுக்கு உட்படுத்துவதுடன் அவர்களது படகு மற்றும் உடைமைகளையும் சேதப்படுத்துகின்றனர். தற்போது சிறையிலிருந்து வெளிவராத சூழலை அந்நாட்டு அரசு ஏற்படுத்துகிறது. மத்திய அரசு இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இதற்கு தீர்வு காண வேண்டும். மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் பதினாறு ஆண்டுகாலம் இருந்த திமுக கச்சதீவை பெறுவதற்கு முயற்சி எடுக்கவில்லை. மு க ஸ்டாலின் பேசிய போது எதிர்க்கட்சித் தலைவர் ஆளும் கட்சியை குறை சொல்கிறார். நீங்களும் பத்தாண்டு ஆட்சி பொறுப்பில் இருந்துள்ளீர்கள். அப்போது என்ன செய்தீர்கள்? ஐம்பத்தி நான்கு கடிதங்கள் அனுப்பியுள்ளோம். பிரதமரை சந்திக்கும் போதும் வலியுறுத்துகிறோம். இப்போது நீங்கள் டெல்லி சென்றீர்களே, இது பற்றி சொன்னீர்களா? பழனிசாமி பேசிய போது நீங்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது ஏன் கேட்கவில்லை என்றுதான் கேட்கிறேன். மு க ஸ்டாலின் பேசிய போது நீங்கள் பிரதமரிடம் பேசவில்லை என்று சொல்லவில்லை. நானும் பலமுறை பிரதமரிடம் வலியுறுத்துகிறேன். துரைமுருகன் பேசிய போது வாஜ்பாய் அரசை ஏன் கவிழ்த்தீர்கள்? பழனிசாமி பேசிய போது எங்களுடைய கோரிக்கையை ஏற்காத காரணத்தால் நாங்கள் வெளியே வந்தோம். உங்களால் வர முடிந்ததா? மு க ஸ்டாலின் பேசிய போது இந்த தீர்மானத்தையொட்டி பேச வேண்டும், அரசியலாக்க வேண்டாம். பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு பேசிய போது ஒட்டுமொத்த தமிழர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தவே இந்த தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று முதல்வர் சொல்கிறார். திரும்ப திரும்ப மத்தியில் நீங்க இருந்தீர்கள், நாங்கள் இருந்தீர்கள் என சொல்லிக் கொண்டிருந்தால் பிரச்சினை வேறு விதமாக போகும். சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி பேசிய போது இந்த விவகாரத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியும் நீதிமன்றம் சென்றுள்ளார். பழனிசாமி பேசிய போது இரண்டாயிரத்தி எட்டு எதிர்க்கட்சியாக இருந்த போது ஜெயலலிதா வழக்கு தொடர்ந்தார். அப்போது இங்கேயும் ஆட்சியில் இருந்தீர்கள், மத்தியிலும் கூட்டணியில் இருந்தீர்கள். அப்போதெல்லாம் வழக்கில் இணையவில்லை. மு க ஸ்டாலின் பேசிய போது தவறான தகவலை பதிவு செய்கிறார். தீர்மானத்தை நிறைவேற்றி தருவதற்கான வழிவகையை பேரவைத் தலைவர் காண வேண்டும். இல்லை என்றால் எதிர்ப்பு தெரிவித்துவிட்டு செல்லட்டும், அது அவர்கள் உரிமை. பழனிசாமி பேசிய போது இது உணர்வுபூர்வமான பிரச்சினை, இது மீனவர் சம்பந்தப்பட்ட பிரச்சினை. நமது உரிமையை மீட்டெடுப்பதற்காக கொண்டுவரப்பட்டுள்ள இந்த தீர்மானத்தை அதிமுக ஆதரிக்கிறது. இவ்வாறு விவாதம் நடைபெற்றது.